Hi தோழிகளே, welcome back to Jehovah Shalom cooking. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா தோழிகளே? நாங்க எல்லாருமே ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவோட பேர் இரக்கத்தால சூப்பரா இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க அந்த புது வீட்டுக்கு வந்ததுல இருந்தேவும் இந்த பக்கத்து வீட்டுல தெரியிற அந்த மருதாணி மரத்து மேல எனக்கு ஒரே கண்ணா இருந்தது. மருதாணி வந்து பொதுவாகவே செடி தான், ஆனா அவங்க வீட்டுல ஒரு பெரிய மரமா வளர்ந்து நின்னுச்சு. ஸோ எனக்கு அந்த மருதாணி மரத்தை பார்த்ததுல இருந்தே மருதாணி இலைகளை பறிச்சு அரைச்சி கையில வைக்கணும்னு எனக்கு ஒரே ஆசையா இருந்தது. ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பை கடவுள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, எங்க அண்ணி பாளையங்கோட்டையில இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து புது நன்மை கொடுக்க போறாங்க. ஸோ அவங்க ஹோலி கம்யூனியன் அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷனுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு போறோம், மருதாணி வச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு மருதாணி இலைகளை நானும் என்னோட மகனும் போய் அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு பறிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அதை வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. ஒன்றும் சேர்த்து அரைக்கல தோழிகளே, வெறும் மருதாணி இலையை தான் அரைச்சி வச்சேன். பாருங்க எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க கையில. என் மகளுக்கும் சேர்த்து அரைச்சேன். மக வைக்காதனால மிச்சம் இருந்ததை காலில் நான் வச்சுக்கிட்டேன். ஸோ நல்லா ஆரஞ்சு கலர்ல செமையா பிடிச்சிருந்துச்சு. இந்த கையில மருதாணியை நானா வச்சுட்டேன் தோழிகளே. இந்த கையில எனக்கு வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருந்துச்சு. என் அத்தா இருந்தாங்கன்னா என் அத்தா நான் வைக்க சொல்லியிருப்பேன். எப்பவுமே என்னோட ரைட் ஹேண்டுக்கு அவங்க வச்சு விட்டுருவாங்க. சரி இருக்கட்டும், நம்ம கவலைப்படக்கூடாது, பிள்ளைங்களை நான் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த ஆள்காட்டி விரலை வச்சேவும் இந்த பக்கம் வந்து ஒரே அப்பா அப்பிட்டேன் எல்லா விரல்லையும் மருதாணியை. ஸோ இந்த கையிலையும் பார்க்கவே அழகா இருந்தது. 3 மணி நேரம் தான் வச்சேன். மதியம் 2 மணிக்கு மருதாணி இலைகளை பறிச்சு அரைச்சிட்டேன். அரைச்சி 2 மணிக்கே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மணி வந்து 5, 3 மணி நேரம் தான் கிட்டத்தட்ட என் கையில இருந்திருக்கு. அதுக்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. சரியான மருதாணி மரமா இருக்குது இருந்துச்சு. ஸோ அதனால அந்த விதைகளை வந்து வரும்போதே என்னோட மகன் வந்து கொஞ்சம் கையில பறிச்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த விதைகளை வந்து முளைக்க போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காஞ்சு போயிருந்ததுனால தண்ணியில ஊற போட்டு வச்சிருந்தாங்க என் மகன். இந்த தொட்டி ஞாபகம் இருக்கா தோழிகளே? இதுல வந்து ஏற்கனவே கலர் கலரா விதைகளை முளைக்க போட்டிருந்தேன். ஒரு விதை கூட முளைச்சு வரல. எனக்கு வருத்தம் தான். ஆனாலும் பரவாயில்ல, அதுல வந்து இந்த மருதாணி விதைகளை தூவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையிலேயே நசுக்கி நசுக்கி அப்படியே அதிலேயே தூவி விட்டேன். மண்ணை தோண்டி கூட போடலை, மேலாப்புலேயே தான் போட்டுக்கிட்டு மண்ணை லேசாக கிளறி விட்டுட்டேன். ஸோ இது எந்த அளவுக்கு முளைச்சி வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தோழிகளே. உங்களுக்கும் மருதாணி பிடிச்சிருந்துச்சுன்னா எதையும் போட்டு கிராம்பு அது இதுன்னு எதுவுமே போடாதீங்க தோழிகளே. எதுவுமே போடாமல் வெறும் மருதாணி இலைகளை பறித்து அரைச்சி வைங்க. ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே என்னோட சேனலில் மருதாணியை பறித்து வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயுமேவும் மருதாணி இலைகளோட கிராம்பு புளி இதெல்லாம் வச்சு அரைச்சா எப்படி பிடிக்கும், வெறும் மருதாணி இலைகளை அரைச்சி வச்சா எப்படி பிடிக்கும் அப்படிங்கிற வித்தியாசத்தை நான் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் தோழிகளே, செக் பண்ணி பாருங்க. ஸோ பொதுவாகவே மருதாணியை எதுவுமே போடாமல் வெறும் இலைகளை அரைச்சி வச்சாலே பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது. நைட் வைக்கிறதுக்கு நீங்கள் பகல்லேயே வச்சிடலாம். 3 மணி நேரம் வச்சேன், எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கு பாருங்க.
நைட்டு வச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் பெட்லலாம் அப்பிக்கிட்டு இருக்கும் மருதாணி. ஸோ இதை பகல்லையே வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா செவக்க செவக்க மருதாணி கைகள் வந்து சூப்பராக அழகாக ரெடி ஆயிரும். பார்க்கவே அழகாக இருக்கும். ஓகே தோழிகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் சக தோழிகளுக்கும் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவு தாங்க தோழிகளே. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.